இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறையருள் வாழ்த்துக்கள். சுயநல எண்ணங்களை இரக்க எண்ணங்களால் நிரப்புவோம் என்கிற நடுப்பொருளில் சிந்திக்கவும் தியானிக்கவும் இந்த வழிபாட்டிலே குழுமி இருக்கின்றோம். மானிடராய் பிறந்த எல்லார் மனதிலும் அவ்வப்போதிலும் கேள்வி இது: நான் ஏன் பிறந்தேன்? என் வாழ்வின் அர்த்தம் என்ன? வந்து பிறந்து விட்டோம், வாழத் தெரியவில்லை என்கிறார்கள். பிறப்பு என்பது ஒரு விபத்து என்கிறார் எழுத்தாளர் கண்டேகர். தாமஸ் கார்டு என்கிற நாவலாசிரியர் இன்னும் சற்று வேகமாய், குழந்தைகள் உதைத்து விளையாடும் விளையாட்டு பொம்மைகள் போல நாமெல்லாம் கடவுளின் விளையாட்டு பொம்மைகள். ஆடி கழித்து ஓய்ந்ததும் தூக்கி எறியப்படுவோம். வாழ்க்கை என்பது ஒரு விபரீத விளையாட்டா? ஆற்றுக்குள் இருந்து அரோரா சொன்னாலும் சோற்றுக்குள் இருக்கிறான் சொக்கநாதன். உணவே தெய்வமா? உணவை தேடுவது மட்டும்தான் வாழ்க்கையா? முந்த முந்த பரலோக ராஜ்யத்தை தேடுங்கள், மற்றவெல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்கிறார்கள். அப்படி என்றால் பிறந்ததும் இறந்து விட்டால் எல்லாம் கிடைத்து விடுமே. கடவுள் என்பது கட்டுக்கதை, மாயை, கற்பனை. அவரவர் விருப்பம் போல வாழ்வோம், சாவு வந்தால் செத்து போவோம். இப்படி வாழ்க்கையை அர்த்தப்படுத்திக் கொள்ள முடியுமா? சிலர் கேட்கிறார்கள், கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பது பற்றி எனக்கு கவலை இல்லை, அன்றாடம் மனிதர்கள் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன என்று கேட்கிறார்கள். ஆண்டவனுடைய பாதத்தில் அமர்ந்து மலரர்ச்சனை செய்வதை விட அடுத்தவனுடைய நலனுக்காக உழைப்பதுதான் உயர்ந்தது, மேலானது, சிறந்தது என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இறைவா, என்னை ஏன் படைத்தாய்? 40 நாட்கள் ஜபத்திலும் நோன்பிலும் இருக்கிறார் லயோலா இன்னாசியார். இறுதியாக கண்டுபிடிக்கிறார், எல்லாம் இறைவனுடைய அதிமிகு மகிமைக்காக, மனிதம் மலர வேண்டும், மனித வாழ்வுக்காக என்கிறார். யோவான் எழுதிய முதல் திருமுகம் அத்தியாயம் 4 சொற்றொடர் 20 இப்படி சொல்கிறது: கண்ணால் காணக்கூடிய சகோதரனை அன்பு செய்யாதவன் கண்ணால் காண முடியாத கடவுளை அன்பு செய்கிறான் என்பது பொய்யன் என்று சொல்கிறார். இன்றைய உலகம் பல நேரங்களில் இரக்கமற்ற உலகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நிறைய நிறைய சம்பாதிக்க வேண்டும், ஏராளமான சொத்துக்களை வாங்கி குவிக்க வேண்டும். பல தலைமுறைகள் உட்கார்ந்து சாப்பிட வேண்டும். உயர்ந்த பதவிகளையும் பொறுப்புகளையும் குறுக்கு வழியிலும் எளிய முறையிலும் அடைந்து விட வேண்டும் என்று துடிக்கிறார்கள். புதிய புதிய தொழில்நுட்பங்களும் கருவிகளும் அடுத்த நிமிடமே தன்னுடைய வீட்டிற்குள் வந்துவிட வேண்டும், அவற்றையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இரக்கம் கிஞ்சித்தும் இல்லாத மனமாக மாறிக்கொண்டே இருக்கிறது இந்த உலகம். இரக்கம் என்பது என்ன? மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் என்கிற நாவலை, இந்த நாடகத்தை எழுதிய ஷேக்ஸ்பியர் சொல்கிறார், இரக்கம் என்பது ஒரு தெய்வீகமானது. அது எல்லா சட்டங்களின் எல்லைகளை உடைத்தெறிந்து வானத்திலிருந்து பெய்கின்ற மெல்லிய மழை போல அது தெய்வீகமானது. இரக்கத்தினால் இரண்டு ஆசீர்வாதங்களை பெறுகிறோம். கொடுக்கிறவனும் பெறுகிறவனும் ஆசீர்வாதம் பெறுகிறான். இரக்கம் நீதியை விட மேலானது. நியாயங்கள் இருந்தாலும் அதில் இரக்கம் இருக்க வேண்டும் என்று எடுத்துரைக்கிறார். இரக்கமுள்ள மனிதன் கடவுளை காண்கிறான். இரக்கமுள்ள மனிதன் இறை அனுபவத்தை பெறுகிறான். இரக்கம் கிறிஸ்தவத்தினுடைய உச்சம். இரக்கம் ஆன்மீகத்தினுடைய ஆழம். ஆனால் இந்த ஆழத்தை நாம் அனுபவிக்க முடியாமல் போகிறோம். தொழில்நுட்பங்களும் தொழில் முன்னேற்றங்களும் நம்முடைய கையை பிடித்து முன்னேற்றத்தை நோக்கி இழுத்து வருகிறது. அதே நேரத்தில் மனித நோயும் மனித அக்கறையற்ற தன்மையும் நம்ம இருண்ட காலத்திற்கு அழைத்து வருகிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. திரு அவை இரண்டு விதமான இரக்கத்தை பற்றி பேசுகிறது. ஒன்று உடல் சார்ந்த இரக்கம். பசியாயிருப்பவனுக்கு உணவு கொடுப்பது, தாகமாயிருப்பவனுக்கு தண்ணீர் கொடுப்பது, நோயில் இருப்பவனை சந்திக்க செல்வது, இறந்தவர்களை அடக்கம் செய்வது, வீடற்றவர்களுக்கு வீடு கொடுப்பது, இவையெல்லாம் உடல் சார்ந்த இரக்கமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இது நமக்கு ஒரு கேள்வி எழுகிறது. ஒருவர் பசியாயிருந்தால் உணவு கொடுத்து விடலாம், ஒரு ஊர் பசியாயிருந்தால் உணவு கொடுத்து விடலாம். ஆனால் இந்தியாவில் 23 விழுக்காடு மக்கள் பசியாக இருக்கிறார்களே, உணவில்லாமல் இருக்கிறார்களே, வீடற்று இருக்கிறார்களே, அவர்களுக்கு எப்படி இரக்கம் காட்டுவது? அப்படி என்றால் சமூக மாற்றத்திற்கான செயலில் ஈடுபடுவதும், பொது நலன்களில் ஈடுபடுவதும், அரசியல் ஈடுபடுவதும் அதுவும் இரக்க செயல்பாடுகள் தான். இரண்டாவது இரக்கம் என்பது அது உள்ளம் சார்ந்தது. ஐயப்படுவோருக்கு கற்பிப்பது, அறிவு தெளிவில்லாதவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது, அறிவை கொடுப்பது, இறந்தவர்களுக்காக ஜெபிப்பது, நான் துன்பப்படுபவர்களுக்காக ஆறுதல் சொல்வது, இவையெல்லாம் உள்ளம் சார்ந்த இரக்கம். நம்முடைய பக்த சபைகளும் இயக்கங்களும் எல்லாமே இந்த இரக்க செயலில் ஈடுபட வேண்டும் என்றுதான் அழைக்கப்படுகிறோம். பங்கினுடைய வருமானத்தில் 10 விழுக்காடு இந்த இரக்க செயலுக்காக கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் திருச்சபையினுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் இங்கு எவன் ஏழை என்று நக்கல் அடித்துக் கொண்டு எதுவும் செய்யாமல் கடந்து போகிறோம். பழைய கால சாதனைகளை அல்லது எதை எதையோ சாதனைகளாக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இரக்கம் என்பது 3 விதங்களில் வெளிப்படுகிறது. இரக்கம் பிறருடைய தேவைகளை அறிகிறது. எந்த மனிதன் பிறருடைய தேவைகளை புரிந்து கொள்கிறானோ, அறிந்து கொள்கிறானோ, அவன் இரக்கமுள்ள மனிதனாக இருக்கிறான். இரக்கமுள்ள மனிதன் பிறருடைய தேவைகளை புரிந்து கொள்கிறான். அது வார்த்தைகளிலே வெளிப்படுகிறது. நாம் பழைய ஏற்பாட்டில் விடுதலை பயண நூலை வாசிக்கிறோம். எகிப்தில் என் மக்கள் படுகிற துன்பங்களை கண்களால் கண்டோம், எனவே இறங்கி வந்தோம் என்று சொல்கிறார். அவர் கண்களால் பார்க்கிறார், அவருடைய தேவை என்ன என்பதை புரிந்து கொள்கிறார், மோசே அனுப்புகிறார். அதனுடைய வார்த்தைகளில் வெளிப்படுகிறது. தேவையை கண்டு கொண்டவன், பிறருடைய தேவையை புரிந்து கொண்டவன் அதை மாற்றுவதற்காக முயற்சி செய்கிறான். கடவுள் மோசே அனுப்புகிறார். முதலில் இரக்கம் வார்த்தைகளில் வெளிப்பட வேண்டும். காலை முதல் இரவு தூங்க போகிற வரை நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இரக்கம் நிறைந்த வார்த்தைகளாக இருக்கின்றனவா என்று கேட்டு பார்க்க வேண்டும். நம்முடைய வார்த்தைகள் பல நேரங்களில் பிறரை விழுத்தாட்டுகின்றன, பிறரை அடித்து நொறுக்குகின்றன, பிறரை மரண குழிக்குள் தள்ளுகின்றன. இரக்கமற்ற கொடூர நெஞ்சம் கொண்ட மனிதர்களாக மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். இயேசுடைய உயிர்ப்புக்கு பிறகு யோவானும் பேதுருவும் எருசலேம் ஆலயத்திற்கு போகிறார்கள். அங்கு அழகு வாயில் என்று சொல்லப்படுகிற ஒரு இடத்தில் ஒரு பிச்சைக்காரர் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார். பிச்சை கேட்கிறார். பேதுரு சொல்கிறார், என்னிடம் பொன்னோ வெள்ளியோ பொருளோ இல்லை, நான் கடவுள் பேரால் சொல் எழுந்து நட என்கிறார். இரக்க நிறைந்த வார்த்தைகளாக வெளிப்படுகிறது. அது மாற்றத்தை வருகிறது. ரூச என்ற ஒரு மாபெரும் எழுத்தாளர் ஒரு நாள் சாலையில் நடந்து கொண்டிருக்கிறார். ஒரு பிச்சைக்காரர் பிச்சை கேட்கிறார். தன்னுடைய பைகளிலே துளாவி விட்டு சொல்வார், சகோதரா என்னோட ஒன்றுமில்லை என்று சொல்வார். அந்த பிச்சைக்காரன் சொன்னால், எனக்கு பிச்சை இல்லை என்றாலும் பரவாயில்லை, சகோதரா என்று அழைத்தீர் அது போதும். பாருங்கள், ஒரு மனிதனுடைய இரக்க நிறைந்த வார்த்தைகள், அன்பு நிறைந்த வார்த்தைகள் ஒரு மனிதனுடைய ஆன்மாவை எவ்வளவு ஊடுருவி பாய்கிறது பாருங்கள்.
வார்த்தைகள் இரக்க நிறைந்த வார்த்தைகளாக இருக்க வேண்டும். எபேசியருக்கு திருமுகம் பிரிவு 4:29 சொல்கிறது, கெட்ட வார்த்தைகள் எதுவும் வேண்டாம், பிறர் பயனடையும்படியாக தேவைக்கேற்ற அருள் வளர்ச்சிக்கேற்ற வார்த்தைகளை பயன்படுத்துங்கள் என்று சொல்கிறார். எனவே யாரெல்லாம் பிறருடைய தேவைகளை புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள், இரக்க நிறைந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். இரண்டாவதாக, இரக்கம் செயல்பாடாக மாற வேண்டும். பேசுவது எளிது, ஆனால் அது இரக்கமாக மாறுவது என்பது மிக கடினமாக இருக்கிறது. இன்றைய உலகில் கத்தோலிக்க திருச்சபையில் பல்லாயிரக்கணக்கான பள்ளிகள், கல்லூரிகள், அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், தொண்டு நிறுவனங்கள் இவையெல்லாம் இரக்க செயல்பாடு வெளிப்பாடுகள் தான். நாம் கொடுக்கிற காணிக்கைகள் அல்லது நாம் கொடுக்கக்கூடிய நன்கொடைகள் இவற்றின் விளைவுதான் அந்த இரக்க செயல்பாடுகள். ஆனால் அவையும் காலப்போக்கில் வணிகமயமாய் போய்விட்டன, கார்பரேட்டுகளாக மாறி போய்விட்டன என்ற குற்றச்சாட்டும் எழாமல் இல்லை. இரக்கம் செயல்பாடாக மாற வேண்டும். ஒரு மனிதன் நடந்து கொண்டிருந்த பொழுது ஒரு பெரு பள்ளத்தில் விழுந்து விட்டான், எழ முடியாத பள்ளம். இன்னொருவன் பார்க்கிறான், பார்த்து விட்டு சொல்வான், யார் பெத்த பிள்ளையோ கீழே விழுந்து விட்டு கிடக்கிறான் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். இரண்டாவது ஒரு மனிதன் வந்தான், இவன் பார்த்து போகக்கூடாதா என்று போய்விட்டான். மூன்றாவது ஒரு மனிதன் வந்தான், இது யார் தோண்டியது, இந்த பள்ளம் எப்படி உருவாது என்று கேள்வி கேட்டு விட்டே போனான். நான்காவது ஒரு மனிதன் வந்தான், அவன் பக்கத்து வீட்டிலே ஒரு கயிறை வாங்கி அந்த பள்ளத்திற்குள்ளே விட்டு அவனை தூக்கி விட்டான். இரக்கம் என்பது செயல்பாடாக மாற வேண்டும். பெருந்தொற்று காலத்தில், கொரோனா காலத்தில் பெரும் இரக்க செயல்பாடுகள் வெளிப்பட்டன. ஹரித்வாராக்களில், ராமகிருஷ்ண மடங்களில், ஆலயங்களில், பெரும் தொண்டு நிறுவனங்களில் எல்லாம் இந்த இரக்க செயல்பாடுகள் வெளிப்பட்டன. பலர் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். அதே நேரத்தில் கொடூரமாய் நடந்து கொண்டவர்கள் உண்டு. நான் பணியாற்றுகிற சகாயபுரம் பங்கிலே ஒரு முதியோர் இல்லம் ஒன்று இருக்கிறது. அந்த முதியோர் இல்லத்திலே ஒரு முதியோர் ஒருவர் கொரோனா பெருந்தொற்றினால் பாதிக்கப்பட்டார். அருள் சகோதரிகள் அவரை ஒரு அரசு மருத்துவமனையில் வைத்து நன்கு கவனித்துக் கொண்டார்கள். தங்கள் உயிரையும் பணையம் வைத்து கவனித்துக் கொண்டார்கள். அந்த பாதிக்கப்பட்ட நபருடைய வீட்டிற்கு செய்தி அனுப்பினோம், அவர் பெருந்தொற்றினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், வந்து பாருங்கள் என்று. யாரும் வரவில்லை. நன்கு சுகம் பெற்று அவர் மீண்டும் இல்லத்திற்கு வந்தார், முதியோர் இல்லத்திற்கு வந்தார். வீட்டிற்கு செய்தி அனுப்புகிறோம், அவர் வந்து விட்டார், வந்து பாருங்கள் என்று சொன்னோம். அவர் அழுகிறார் என்று சொன்னோம். உடன் பிறந்தவர்கள் யாரும் வரவில்லை. ஒரு வருடத்திற்கு பிறகு வயதின் மூப்பின் காரணமாக சாகும் தருவாயில் இருந்தார். செய்தி அனுப்புகிறோம், அவர் சாகும் தருவாயில் இருக்கிறார், வந்து பாருங்கள் என்று சொன்னோம். யாரும் வரவில்லை.
விடியற்காலை 3 மணிக்கு அவருடைய உயிர் பிரிந்தது. காலையில் மீண்டும் செய்தி அனுப்புகிறோம், அவர் இறந்து விட்டார், வந்து பாருங்கள் என்று. அவரோடு உடன் பிறந்தவர்கள் 2-3 பேர் வந்தார்கள். அந்த அவருடைய கழுத்தில் இருந்த தங்கச் செயினை எடுத்துவிட்டு அப்படியே போய்விட்டார்கள். அந்த அடக்கத்திலும் கலந்து கொள்ளவில்லை, அந்த அடக்கத்தை பற்றி கவலைப்படவில்லை. நாங்கள் அவரை மிகுந்த மரியாதையோடு அடக்கம் செய்தோம். இப்படி இரக்கமற்ற மனிதர்கள், கொடூரமான மனிதர்கள் இருக்கிறார்கள். வாழ்நாள் முழுவதும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு உழைத்து உழைத்து கொடுத்து விட்டு வயதான காலத்தில் கவனிப்பாரற்று கிடக்கிற எத்தனையோ பெற்றோர்கள், வயதான முதியவர்கள் நாம் பார்க்கிற பொழுது இரக்கமற்ற இந்த உலகத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. எப்படி மனிதர்கள் கொடூரமாக இருக்கிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மூன்றாவது, இரக்கம் என்பது உணர்வுபூர்வமாக இருக்க வேண்டும். நாம் வார்த்தைகளில் வெளிப்படுத்துகிறோம், செயல்களாக மாற்றுகிறோம், அதை உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்த வேண்டும். இயேசுவின் வாழ்க்கையில் பல முறை இது நடந்தது. நாம் இன்றைய வாசகத்தில் வாசிக்க கேட்டது போல மக்கள் கூடியிருக்கிறார்கள், போதித்துக் கொண்டிருக்கிறார், மக்கள் பசியாக இருக்கிறார்கள். இயேசு அவர்கள் மீது பரிவு கொள்கிறார், இரக்கம் கொள்கிறார். ஐயோ, இந்த மக்கள் பசியாக இருக்கிறார்கள் என்று இரக்கம் கொள்கிறார். அந்த இரக்கத்தை காட்டுகிறார். இன்னொரு முறை விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணொருவரை இழுத்து வருகிறார்கள். மோசே சட்டப்படி கல்லால் இருந்து கொல்ல வேண்டுமா என்று கேட்கிறார்கள். இயேசு அமைதியாக இருக்கிறார். அந்த அமைதி என்பது மனிதனுடைய உள்ளத்தினுடைய ஊடுருவி பார்ப்பது, உணர்வுக்குள் ஊடுருவி செல்வது. உன்னை யாரும் தீர்ப்பிடவில்லையா, நானும் தீர்ப்பிட என்று சொல்கிறார். எவ்வளவு அருமையான உணர்வுபூர்வமான இந்த வெளிப்பாடு பாருங்கள். இந்த இரக்கம் தான் நம்மை வாழ வைக்கும். இரக்கம் தலைமுறை தலைமுறையாக நம்மை வாழ வைக்கும், நம்மையும் நம்முடைய சந்ததியினரையும் வாழ வைக்கும். நாம் இன்று இருக்கிறோமே, உயிரோடு இருக்கிறோமே, நாம் வாழ்கிறோமே, நமக்கு கொடுத்திருக்கிற இந்த எல்லா நலன்களும், நாம் பெற்றிருக்கிற இந்த வீடு, நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு கொடுத்த எல்லா கொடைகளும், நாம் இன்று உயிரோடு இருப்பது எல்லாமே என்னுடைய இரக்கத்தினாலே தான். எனவேதான் இரக்கத்தை பிறருக்கு காட்ட வேண்டும். அந்த இரக்கத்தை காட்டி யாரெல்லாம் இந்த உலகத்திலே செயல்படுகிறார்களோ அவர்களை இறைவன் ஆசீர்வதிக்கிறார். ஏனென்றால் ஏழைக்கு இறங்குகிறவனுக்கு கடவுளே கடன் பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. எனவே நாம் இந்த கடவுளை எங்கே தேட முடியும் என்றால் இந்த இரக்க செயல்பாட்டில் தான், இரக்க உணர்வுகளில் தான், பெரும் கொண்டாட்டங்களில் அல்ல, ஆடம்பரங்களில் அல்ல, கடினமான வார்த்தைகளில் அல்ல, மாறாக எளிமையான முறையிலே, அன்பான முறையிலே, பண்பான முறையிலே நாம் பழகுவதும் செய்வதும் நம்மை அர்ப்பணிப்பதும் தான் மேலான இரக்கம். அது சுயநலத்தை கடந்து வருவது, அது கொஞ்சம் கடினமானது, எளிதாக செய்துவிட முடியாது, அது மிக துயரமானதுதான். ஆனால் யாரெல்லாம் ஆழ்ந்த ஆன்மீகத்தை கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் கிறிஸ்துவை புரிந்து கொண்டார்களோ, யாரெல்லாம் கடவுளை தன்னுடைய தந்தையும் தாயுமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எப்போதும் இரக்க நிறைந்தவர்களாக இருப்பார்கள். நாம் ஏன் இரக்க நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும்? கடவுள் நம்முடைய தந்தை, நாம் எல்லோரும் அவருடைய பிள்ளைகள். எனவே நாம் ஒரு சகோதர சகோதரிகள். கடவுள் இரக்கம் கொண்டவராக இருக்கிறார். அந்த கடவுளை தந்தையாக தாயாக ஏற்றுக்கொண்டு நாம் எல்லோரும் இரக்கம் காட்ட வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய அழைப்பாக இருக்கிறது. சுயநலங்களை வேறறுப்போம், முடிந்த அளவு இரக்க செயல்களில் ஈடுபடுவோம். கடுமையான விமர்சனங்களை மட்டுமே எப்போதும் மூழ்கி நல்ல செயல்களை செய்துவிடாமல் போகிற பெரும் துர்ப்பாக்கிய நிலை பல நேரங்களில் ஏற்பட்டு விடுகிறது என்பதுதான் ஆபத்தானதாக மாறிப்போகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த இரக்கத்தை கடவுள் நமக்கு தர வேண்டும். நாமும் பிறருக்கு இரக்கம் காட்ட வேண்டும். நம்மையும் நம்முடைய சந்ததியினரையும் கடவுள் நிறைவாய் ஆசீர்வதிக்கட்டும். ஆமீன்.